இன்னைக்கு ஆடி மாதம் 30 முத்துக்கள் என்ற பகுதியில் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில் ஆடிப்பூரம், நீலாயதாட்சி கோயில் சிறப்பு மற்றும் நாகாபரண விநாயகர் பற்றிய 3 முத்துக்களை பார்க்கலாம். திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில் ஆடிப்பூரம் மயிலாடுதுறையிலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கடையூர் உள்ளது. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலம். அமிர்தமே லிங்கமாக அமைந்துள்ள தலம். அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்று. குங்கிலிய கலய நாயனார், காரி நாயனார் வாழ்ந்த தலம். அபிராமி அந்தாதி பாடப்பட்டதும் இத்தலத்திலே ஆகும். இத்தலத்தில் இறைவன் மார்க்கேண்டருக்காக யமனை உதைத்தருளினார். இத்தல இறைவியான அபிராமி தேவியை வணங்குவதன் மூலம் உயர் ஞானம், கல்வி கிடைக்கும். அகஸ்தியர், புலஸ்தியர், துர்க்கை, வாசுகி, பூமி தேவி முதலானோர் வழிபட்ட திருத்தலம். சிவத்தலங்களுள் இத்தலம் 108வதாகவும் அருகிலுள்ள திருக்கடவூர் மயானம் 107வதாகவும் அமைகின்றன. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் ஆடிப்பூர திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் கோயிலில் தேரோட்டம் நடைபெறும். அபிராமி அம்மனுக்கு தீர்த்தவாரி நடைபெறும். நீலாயதாட்சி கோவில் சிறப்பு. நீலாயதாட்சி அம்மன் கோவில் நாகை காரோணம் என்கின்ற நாகப்பட்டினம் புறநகர் பகுதியில் அமையப்பெற்றுள்ள சப்தவிடங்க தலங்களில் ஒன்று. ஸ்ரீ நீலாயதாட்சி சமேத ஸ்ரீ காயார் ரோகணேஸ்வரர் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவஸ்தலம். இந்த கோயில் மதுரை மீனாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன் மற்றும் காசி விசாலாட்சி அம்மன் கோயில்களைப் போல நீலாயதாட்சி அம்மன் கோயில் என்றுதான் அழைக்கப்படுகிறது. இக்கோயிலின் மூலவர் ஸ்ரீ காயாரோ கணேஸ்வரர் என்றழைக்கப்படும் ஆதிபுராணர். அம்பாள் ஸ்ரீ நீலாயதாட்சி கருந்தடங்கண்ணி, ஸ்ரீ தியாகராஜர் சுந்தர விடங்கர். நடனம் தரங்க நடனம். சப்தவிடங்க தலங்களில் இரண்டாவது தலம். கடற்கரை வீசி நடனம் ஆடிய தலம். பாரா வாரா தரங்க நடனம். கடலில் அலை ஆடுவது போல் இருக்குமாம். தலமரம் மாமரம். தீர்த்தம் புண்டரீக தீர்த்தம், தேவ தீர்த்தம் அமைந்த தலம். நாகாபரண விநாயகர். புண்டரீக முனிவரை இறைவன் தன் மேனியில் ஆரோகணம் செய்து கொண்ட தலம். சிறப்பு மூர்த்தியாக நாகாபரண பிள்ளையாரும் அருள் புரியும் தலம். இத்தலத்து விருட்சமான மாமரம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு என 3 சுவைகளுடன் இருக்கிறது. இக்கோயிலின் தென்கிழக்கு பிராகாரத்திலிருந்து பார்க்கும்போது நந்தி வடிவில் தோற்றமளிக்கிறது. இக்கோயில் முகப்பில் உள்ள விநாயகர் உடலில் நாகத்தை ஆபரணமாக சூடி தலைக்கு மேலே மற்றொரு நாகம் குடைப்பிடித்தபடி இருக்க அதன் கீழே காட்சி தருகிறார். எனவே இவர் நாகாபரண விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். நாகதோஷம் உள்ளவர்கள் இவருக்கு ராகு காலத்தில் பாலாபிஷேகம் செய்வித்து வேண்டிக் கொள்கிறார்கள். நாகு கேது பெயர்ச்சியின் போது இவருக்கு விசேஷ பூஜைகளும் நடக்கிறது. கைலையும் காசியும் போல இத்தலமும் முக்தி மண்டபத்துடன் திகழ்கிறது. அழுகுனி சித்தரின் ஜீவசமாதி இக்கோயிலில் உள்ளது. வைகாசி விசாகத்தன்று இவருக்கு யாகம் மற்றும் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. பௌர்ணமி தோறும் பாயச நைவேத்தியம் படைத்து விசேஷ பூஜை செய்து வழிபடுகின்றனர்.
அடுத்து வரும் பகுதியில் கருந்தடங்கண்ணி அம்மனுக்கு ஆடிப்பூரம், கற்பகாம்பாளுக்கு ஆடிப்பூரம் மற்றும் நாகேஸ்வரர் கோயில் ஆடிப்பூரத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.